அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 2 அத்தியாயம் 60, பின் கதை. ராஜகேசரி என்ற வரலாற்று புதினத்தின் முடிவில் அம்பலவாணர் கம்பன் அரையனாருக்கும் மதுர வாசகிக்கும் சோழர் படைத்தளபதி பரமன் மழப்பாடியாரான இருமுடிச் சோழர் விவரித்த சில அனுபவங்களையே சேரர் கோட்டை என்ற வரலாற்று புதினமாக விரித்து எழுதினோம். அதை அன்புக்குரிய வாசகர்களுக்கு நினைவூட்டுகிறோம். அந்த சம்பவங்களின் தொடர்ச்சியாக குறுகாடியில் மழப்பாடியார் இல்லத்தில் நிகழ்ந்த சில உரையாடல்களையும் நிகழ்வுகளையும் இந்த அத்தியாயத்தில் பகிர்ந்து கொள்கிறோம். சொல்லுங்கள், அப்புறம் என்னதான் நடந்தது என உற்சாகப்படுத்தினார் அம்பலவாணர். மழப்பாடியார் கூறிய அந்த பழைய சரித்திரத்தில் அவரது உள்ளம் கடந்த பல நாட்களாக மூழ்கி தோய்ந்திருந்தது. அப்புறம் என்ன அப்புறம், அவ்வளவுதான், கதை முடிந்தது. என்ன முடிந்து விட்டதா? இன்னும் பல கேள்விகளுக்கு விடை கிடைத்த பாடில்லை. இப்போதுதான் நிகழ்ச்சிகள் நன்றாக சூடுபிடித்திருக்கின்றன என்றல்லவா எண்ணிக்கொண்டேன் நான். 4 நாளிகை நேரமாக குடிக்க பச்சை தண்ணீர் கூட இல்லாமல் நான் வரல வரல பழங்கதைகளை பேசிக் கொண்டிருக்கிறானே, இவனுக்கு சூடாக பானகம் வைத்து தருவோம், சுக்கு நீர் காய்ச்சி தருவோம், அட பானையிலிருந்து சிறிதளவு நீராவது எடுத்துக்கொண்டு வந்து தருவோம் என உங்களில் எவருக்குமே தோன்றாதா என வினவினார் மழப்பாடியார். வெக்கத்துடன் விருட்டென எழுந்த மதுரா, மன்னிக்க வேண்டும், இப்போதே எடுத்து வருகிறேன் என கூறியபடியே தோட்டத்தில் இருந்து எழுந்து மழப்பாடியாரின் இல்லத்திற்குள் ஓட்டமாக ஓடிச் சென்றாள். ஒரு இளம் மான் போல துள்ளியபடியே அவள் உள்ளே சென்று மறைவதை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார் மழப்பாடியார். அம்பலவாணரே, வேண்டுமென்றுதான் மதுராவை உள்ளே அனுப்பினேன். ராஜாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பகிரங்கமாக எல்லோர் முன்னிலையிலும் பேசிக் கொண்டிருக்க முடியாது. உமது கேள்விகள் என்ன? விரைவாக கேளுங்கள். தானே தலைவர் தானே தலைவர் என ஒருவர் முதலில் இருந்து வந்தாரே, அவர் யார் என்பதை நீங்கள் கடைசி வரை தெரிவிக்கவில்லையே என தமது முதல் அஸ்திரத்தை வீசினார் அம்பலவாணர். அவரது குரல் ஏமாற்றத்தில் தோய்ந்திருந்தது. ஹம் என்றொரு நீண்ட பெருமூச்சு அவரிடமிருந்து வெளிப்பட்டது. காந்தலூர் சம்பவங்கள் எல்லாம் நடந்து முடிந்த போது எனக்கே அது யார் எவர் என்பது தெரியாது. பின்னாளில் மிகவும் தற்செயலாகத்தான் அவரை பற்றிய உண்மையை கண்டறிந்தேன். அது சோழ ராஜ குடும்பம் நேரடியாக சம்பந்தப்பட்டுள்ள ரகசியம். அதனை தங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் உரிமை எனக்கில்லை. அடுத்த முறை பேரரசரை சந்திக்கும் போது தாங்களே அதனை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். பேரரசரிடம் அவரது தனிப்பட்ட குடும்ப விவகாரங்களை பற்றி பேசுவது அத்துணை நாகரிகமாக இராது என்பதால் அம்பலவாணர் தானே தலைவர் விவகாரத்தை மேற்கொண்டு கிளறமாட்டார் என்றுதான் மழப்பாடியார் எண்ணினார். பாவம், அவரது நண்பரின் அப்பாவி மனதை அவர் சரிவர புரிந்து வைத்திருக்கவில்லை. அடுத்த முறை அரசரை நேரில் சந்திக்கும் போது இதனை மறக்காமல் கேட்டுவிட வேண்டும் என அம்பலவாணருக்குள் உறுதி பிறந்தது.
சரி, தானை தலைவர் யார் என்பதை கூற முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஐங்கரன் அந்த பைராகியை பின்தொடர்ந்து சென்று தெரிந்து கொண்ட அந்த பயங்கர ரகசியம் என்னவென்பதையாவது தாங்கள் கூறலாம் அல்லவா? கடைசி வரை அதனை தெரிவிக்கவே இல்லையே. தானை தலைவர் ஒரு என்ன ஒரு? சரி, போனால் போகிறது என இது ஒன்றுக்கு மட்டும் பதில் அளிக்கிறேன். இதற்கு மேல் இந்த விவகாரத்தை பற்றி கிளறக்கூடாது. இது பற்றி மேற்கொண்டு ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடாது. சரிதானா? இதற்கு தாங்கள் உறுதியளிக்கும் பட்சத்தில் அந்த அதிபயங்கர தானை தலைவரை பற்றி ஒன்றுமே தெரியாமல் போவதற்கு இந்த ஒரு தகவலையாவது தெரிந்து கொள்வோமே என்கிற எண்ணத்தில் அம்பலவாணர் குடுகுடுப்பக்காரனை போல தலையை ஆட்டினார். ஐங்கரன் கண்டறிந்த ரகசியம் இதுதான். தானை தலைவர் ஒரு பெண். என்ன? தானை தலைவர் ஒரு பெண்ணா? அம்பலவாணரின் திறந்த வாய் மூடுவதற்கு சில கணங்கள் பிடித்தன. அப்படியானால்? அதனை பற்றி மேற்கொண்டு ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடாது என சொல்லியிருக்கிறேன். வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேளுங்கள். மதுரா விரைவில் வந்து விடலாம். அம்பலவாணருக்கு அந்த விவகாரத்திலிருந்து தம்மை மீட்டுக் கொள்வது அத்தனை எளிதாக இல்லை. அது அத்தனை பெரிய ராஜாங்க ரகசியம் என்றால் தானை தலைவரை பற்றி கதையில் குறிப்பிட்டிருக்கவே வேண்டாமே. எதற்காக இப்படி ஆவலை தூண்டிவிட்டு மேற்கொண்டு விவரங்கள் கேட்டால் குடும்ப ரகசியம் அது இது என இழுத்தடிக்க வேண்டும்? இருக்கட்டும் இருக்கட்டும், இதை பற்றி பேரரசரிடம் நேரிலேயே கேட்டு தெரிந்து கொண்டு விடுகிறேன். இவர் சொல்லாவிட்டால் என்ன, அவர் நிச்சயம் நம்மிடம் அதனை பற்றி தெரிவித்து விடுவார். மேற்கொண்டு எந்த கேள்விகளும் இல்லையானால்? அட, எங்கே செல்கிறீர்கள்? அமருங்கள், இன்னும் பல கேள்விகள் மிச்சம் இருக்கின்றன. இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு காந்தலூர் சாலையில் என்னதான் நடந்தது? தாங்கள் சாலையின் கள நாயகமாக சில காலமாவது அங்கே இருந்தீர்களா? இல்லை. என்னிலும் தகுதியும் ஆற்றலும் வாய்ந்த வாமனன் நம்பூதிரியை அடுத்த கள நாயகமாகவும் ஆச்சாரியாராகவும் அறிவிக்க வேண்டுமென 4 சாலை ஆசான்களிடமும் விண்ணப்பம் வைத்தோம். பல வாத பிரதிவாதங்களுக்கு பிறகு அது ஏற்கப்பட்டது. இன்று வரை வாமனர்தான் சாலையை திறம்பட நடத்தி கொண்டு வருகிறார். வலிய சாலை குடும்பத்தாரிடமிருந்து சாலையை மீட்க வேண்டும் என்பதற்காகத்தானே அத்தனை முயற்சிகளும் செய்தீர்கள். பிறகு மீண்டும் வாமனரிடமே சாலையை ஒப்படைப்பதால் என்ன பயன்? மழப்பாடியார் ஒரு புன்னகையுடன் அம்பலவாணரின் தோள்களில் கரங்களை பதித்தார். என்றைக்கு நரசிம்ம பிரயோகம் அனைவரின் முன்னிலையிலும் வலிமையாக எதிர்கொள்ளப்பட்டதோ, என்றைக்கு வலியசாலை சட்டர்கள் களமறுக்கும் போட்டிகளில் தோற்கடிக்கப்பட்டார்களோ, அன்றைக்கே அவர்களின் ஆதிக்கம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. மேலும் அந்த குடும்பத்தில் பட்டதிரியை போன்ற ஒரு சிலர்தாம் தவறான மனோபாவத்தை கொண்டிருந்தார்களே தவிர அனைவரும் அவ்வாறு செயல்படவில்லை. குறிப்பாக வாமனன் நம்பூதிரி மிகவும் பக்குவப்பட்ட மனிதர். ஆகவேதான் காந்தலூர் சாலையின் ஆச்சாரியராக அவரை அமர்த்தினோம்.
அச்சுதன் என்ன ஆனார்? மலையனூரனை பற்றி ஏதேனும் தகவல்கள் உண்டா? காந்தலூர் நிகழ்வுகளுக்கு பிறகு இருவருமே எங்கோ மாயமாக மறைந்து விட்டனர். மலைநாட்டு வைத்தியர்கள் அச்சுதனுக்கு சிகிச்சை செய்து அவனை பிழைக்க வைத்து விட்டதாக கேள்வி என்று கூறிய மழப்பாடியாரின் மனம் சிந்தனையில் ஆழ்ந்தது. அம்பலவாணரின் அடுத்த கேள்வி அவரது காதுகளில் விழவே இல்லை. மழப்பாடியாரே, என்ன சிந்தனை? காந்தலூர் ஆச்சாரியார் திருநாராயண பட்டதிரிக்கு களிக்குடியில் வைத்தியம் செய்யப்பட்டதா? அவர் உயிர் பிழைத்தாரா என்று கேட்கிறேன். தம்புராட்டியாரின் வைத்தியத்தில் பட்டதிரி உயிர் பிழைத்து விட்டார். ஆனால் அவருக்கு சுயநினைவு திரும்பவே இல்லை. பாவம், தம்புராட்டியார் தான் கடைசி வரை அவரை சாலையில் வைத்து காப்பாற்றினார். சில காலங்களுக்கு முன் பட்டதிரி சிவபதம் அடைந்து விட்டதாக தகவல் கிடைத்தது. தம்புராட்டியாருக்கு தற்போது பிராயம் அதிகமாகி விட்டதால் நடமாட்டங்கள் மிகவும் குறைந்து விட்டன. சாலையின் நிர்வாகத்தை மணியனாரிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக அவர் ஓய்வில் இருக்கிறார் என கேள்விப்பட்டேன். அவ்வப்போது களிக்குடிக்கு சென்று அவர்கள் இருவரையும் சந்தித்துவிட்டு வருவதையும் ஒரு வழக்கமாகவே கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சிகளுக்கு பிறகு கம்பன் மணியனாரும் தாங்களும் என்ன செய்தீர்கள்? இருவருமாக சேர்ந்து பல படையெடுப்புகளை நடத்தி முடித்தோம். குறிப்பாக ஈழமண்டல போர். இடையில் மாளிகைப்புறத்து வீட்டின் ஒரு முக்கியமான பொக்கிஷத்தையும் மீட்டெடுத்தோம். பிறகு பாகிராஜ்ய படையெடுப்பிற்கு நான் தலைமை வகித்து சென்றேன். என்ன, மாளிகைப்புறத்து வீட்டின் பொக்கிஷத்தை மீட்டெடுத்தீர்களா? அந்த வரலாற்றை எப்போது கூறப்போகிறீர்கள்? அது இதைவிட பெரிய கதை. வேறொரு சமயம் கூறுகிறேன். மாலை நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது அம்பலவாணரே. பெருந்தரத்து அதிகாரிகள் சிலர் தங்களை காண்பதற்காக இங்கே வரப்போகிறார்கள் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? அவர்களை சந்திக்க தாங்கள் ஆயத்தமாக வேண்டாமா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையே அல்ல, நான் பார்த்துக் கொள்கிறேன். தாங்கள் கூறிய கதையில் வேறு சில சந்தேகங்கள் மிச்சம் இருக்கின்றன. அவற்றையும் தீர்த்து வையுங்கள். விடமாட்டீர்கள் போல் இருக்கிறதே. அதோ மதுரா வந்து விட்டாள். சிக்கலான கேள்விகளாக கேட்காமல் எளிதான கேள்விகளை கேளுங்கள். மதுரா விறுவிறுவென்று நடந்து வந்து கையில் இருந்த பானகத்தை மழப்பாடியாருக்கும் அம்பலவாணருக்கும் கொடுத்தாள். நன்கு முற்றிய வெல்லத்தில் இஞ்சி, ஏலக்காய் முதலான பொருட்கள் சேர்த்து உருவாக்கப்பட்டிருந்த அந்த பானகம் அவசர அவசரமாக தயாரிக்கப்பட்டிருந்தாலும் மதுராவின் கைப்பக்குவத்தினால் நன்றாகவே வந்திருந்தது. இருவரும் சொட்டு விடாமல் நக்கி சுவைத்து குடித்து முடித்தார்கள். பானகம் அற்புதம் என்றபடியே நாவை சப்பு கொட்டி கொண்டார் அம்பலவாணர். நான் உக்கிரான அறைக்குள் சென்றிருந்த வேளையில் ஏதேனும் முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொண்டீர்களா? அதனை எனக்கும் கூறுவீர்களா? அடடா, இந்த பெண்கள் இருக்கிறார்களே, அவர்கள் பார்வைக்குத்தான் பரம சாதுவாக தோற்றமளிப்பார்கள். ஆனால் அவர்களை ஒருபோதும் நம்பி விடுவதற்கு இல்லை என மழப்பாடியாருக்கு தோன்றியது.
பெரிதாக ஒன்றுமில்லை. நான் கூறிய வரலாற்றில் சில சந்தேகங்கள் அம்பலவாணருக்கு இருந்தன. அவற்றைத்தான் தெளிவுபடுத்திக் கொண்டிருந்தேன். மேலும் ஏதேனும் கேள்விகள் உண்டா அம்பலவாணரே? ஒரு சந்தேகம். பரசுராமனின் சாபம் காரணமாக நரசிம்மா கர்ஷணத்தை தவறான வழிகளில் பிரயோகிப்பவர் சந்ததி மறைந்துவிடும் என கூறினீர்கள் அல்லவா? பிறகு எப்படி ஆச்சாரியார் ரவிநீலிக்கும் திருநாராயண பட்டதிரிக்கும் குழந்தைகள் பிறந்தார்கள்? இந்த கேள்வியை நீங்கள் பரசுராமனிடம் அல்லவா கேட்க வேண்டும்? என்னிடம் கேட்டால் எப்படி என கூறிவிட்டு சிரித்தார் மழப்பாடியார். இப்படி யோசித்து பாருங்களேன். நரசிம்ம பிரயோகத்தை தவறாக பயன்படுத்தினால் ஒருவரின் சந்ததி அழியும் என்பதுதான் பார்கவ ராமனின் சாபம். ஆச்சாரியார் நீலியின் 3 புதல்வர்களுக்கும் குழந்தைகள் இல்லை. அதே போல பட்டதிரியின் தம்பியர் இருவருக்கும் கூட குழந்தைகள் பிறக்கவில்லை. சொல்லப்போனால் வாமனர் திருமணமே செய்து கொள்ளவில்லை. அப்படியானால் கம்பன் மணியனாருக்கும் குழந்தைகள் பிறக்கவில்லையா? பிறந்தன. 2 பெண் குழந்தைகள் பிறந்தன. ஆனால் அவரது அன்னையாரான தம்புராட்டியார் குடும்பம் மாளிகை புறத்து வீட்டை சேர்ந்தது என்பதை மனதில் கொள்ளுங்கள். அது தாய் வழி சொத்துரிமை பெறும் குடும்பம். அங்கு பெண்களுக்குத்தான் முக்கியத்துவம் அதிகம். அதனால் மணியனாருக்கு பிறந்த குழந்தைகள் மாளிகை புறத்து வீட்டு வாரிசுகளாக கருதப்பட்டனவே ஒழிய வலியசாலை குடும்ப வாரிசுகளாக கருதப்படவில்லை. அதனால் அவர் சாபத்தில் இருந்து தப்பித்தார் என கொள்ள வேண்டியதுதான். புரியவில்லை. இருந்தாலும் பரவாயில்லை. சாலையின் சரஸ்வதி பண்டாரத்தை பின்னால் உங்களால் மீட்க முடிந்ததா? சாக்கியர் கொடுத்த தயிர்க்கடையும் மத்து போன்ற அந்த பொருள் என்ன? பண்டாரத்தை மீட்டு விட்டோம். பகவதி அம்மன் திருக்கோவிலில் ஒரு ரகசிய பாதாள அறையில் அவை பாதுகாக்கப்பட்டிருந்தன. அந்த தயிர்க்கடையும் மத்து போன்ற பொருள்தான் அந்த அறையின் சாவி. துரதிருஷ்டவசமாக அறைக்குள் நீர்க்கசிவு இருந்ததால் பல ஓலைகள் பழுதடைந்து விட்டன. இருப்பவற்றை மீட்டு சாலைக்கு கொண்டு சென்றோம். இந்த கதையின் ஆரம்ப கட்டத்தில் தோன்றிய அம்மன்குடியாரை பற்றி காணவே இல்லையே, அவருக்கு என்ன ஆயிற்று? அரசரும் அவரது அத்தனை பரிவாரங்களும் தெற்கே வந்துவிட்டதால் தஞ்சையை பாதுகாப்பது யார்? அம்மன்குடியாரை அந்த பொறுப்பில் விட்டு விட்டார்கள். உங்களின் கேள்வி நேரம் முடிந்தது. ஸ்நானம் செய்துவிட்டு புத்தாடையை உடுத்திக் கொள்ளுங்கள் அம்பலவாணரே. அப்படி யார்தான் இந்த சிறிய கிராமத்திற்கு வரப்போகிறார்கள்? பேரரசரே நேரில் வரப்போகிறார். போதுமா? அவருக்கு இந்த பகுதிகளில் சில பணிகள் உள்ளன. அவற்றை முடித்துக்கொண்டு அப்படியே நமது இல்லத்திற்கும் வருவதாக சொல்லி இருக்கிறார். சோழ பேரரசரே நேரில் வரப்போகிறார் என்பதை கேட்டதுமே அம்பலவாணருக்கு பதட்டம் தொற்றிக் கொண்டது. அவசர அவசரமாக எழுந்து நின்றார் அவர். அடடா, இதனை தாங்கள் முன்பே சொல்லி இருக்கலாமே. அவரது வருகை தங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கட்டுமே என்று நினைத்தது என் தவறுதான். உடனடியாக சென்று ஆயத்தமாகுங்கள்.
அன்று மாலை அந்த சிறிய கிராமம் அல்லோல கல்லோலப்பட்டது. பேரரசரின் வருகை முன்னரே தெரிவிக்கப்படாததால் ஊர்ச்சபை தலைவரும் மூலப்பருதையாரும் திக்கு முக்காடி போனார்கள். ஊரெங்கிலும் தோரணங்கள் கட்டப்பட்டன. மேளதாளங்கள் முழங்கப்பட்டன. தளிப்பெண்டுகள் அவசர அவசரமாக தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு அரசரை வரவேற்க முன் வந்தார்கள். புறவையில் தமது சிறிய பரிவாரங்களுடன் வந்த பேரரசர் ஊர் தலைவரையும் மக்களையும் சுருக்கமாக சந்தித்து பேசிவிட்டு அவர்களின் மரியாதைகளை ஏற்றுக்கொண்டு நேராக மழப்பாடியாரின் இல்லத்திற்கு வந்துவிட்டார். அங்கு உடல்நிலை தேறியிருந்த அம்பலவாணரை கண்டதும் அவரது கண்கள் பெரிதாக மலர்ந்தன. என்ன அம்பலவாணரே, எப்படி இருக்கிறீர்? ஈசன் அருளினாலும் தங்கள் தயையினாலும் மழப்பாடியார் மற்றும் மதுராவின் அன்பினாலும் ஒரு குறைவும் இல்லாமல் இருக்கிறேன் ஐயா. மழப்பாடியாரின் இல்லத்தில் சிறிய விருந்து நல்லபடியாக அரங்கேறி முடிந்தது. பேரரசர் கிளம்பும் நேரமும் வந்தது. உங்கள் இருவரிடமும் சற்று தனியாக பேச வேண்டும். இதோ இங்கிருக்கும் அறைக்கு வாருங்கள். அறையில் இருந்த ஆசனத்தில் பேரரசர் அமர்ந்து கொள்ள அருகில் மழப்பாடியாரும் அம்பலவாணரும் நின்று கொண்டார்கள். நீங்கள் இருவரும் எப்போது தஞ்சைக்கு வரப்போகிறீர்கள்? இன்னமும் ஒரு வாரத்தில் இவரது வைத்தியம் முடிந்துவிடும். 10 நாட்களில் அங்கிருப்போம். அருள்மொழிவர்மரின் முகம் சற்றே இறுக்கமடைந்தது. தமது இடைக்கச்சிலிருந்து சிறிய பொருளை எடுத்து முன் நீட்டினார். அதனை கண்டதும் மழப்பாடியாரின் முகமும் அம்பலவாணரின் முகமும் ஒரு சேர மாறின. இது என்ன என்பது ஞாபகத்தில் இருக்கிறதல்லவா? இதனை எப்படி மறக்க இயலும்? இது எங்கிருந்து வந்துள்ளது என்பதை ஆட்கொண்ட வில்லியார் கண்டறிந்து விட்டார். இது சேர தேசத்தில், அதுவும் மகோதயபுரத்தில் இருக்கும் பெருமாளின் வில்லியர் கூடத்தில் இருந்து வந்துள்ளது என்பதற்கு நம்மிடம் அசைக்க முடியாத ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. அதை கேட்டதும் நண்பர்கள் பிரமிப்புடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். மழப்பாடியாரே, இன்னும் 10 நாட்களில் தாங்களும் அம்பலவாணரும் நமது தூதுவர்களாக மகோதயபுரத்திற்கு செல்கிறீர்கள். பெருமாளை சந்தித்து அவரது பிரத்யேக விற்கூடத்திலிருந்து தஞ்சை வரை இது எப்படி பயணப்பட்டது என்பதை கண்டறிவீர்கள். இதன் ஆணிவேர் எங்கிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதனை வேறறுக்கிறீர்கள். இது நமது ஆக்ஞை. பேரரசரின் முகம் மிகுந்த கடுகடுப்பை காட்டி நின்றது. உத்தரவு. பெருமாள் இதற்கு சரிவர பதில் கொடுக்காத பட்சத்தில் விளைவுகள் மிக கடுமையாக இருக்கும். புரிகிறது. அம்பலவாணரே, அடுத்த 10 நாட்களில் ஒரு தூதுவருக்குரிய அனைத்து லட்சணங்களையும் இவரிடம் கற்றுக்கொள்ளுங்கள். சேர தேசம் பற்றியும் அதன் மரபுகள் பற்றியும் விரிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இங்கிருந்து மகோதயபுரத்திற்கு பகிரங்கமாக செல்வதா, ரகசிய பயணமாக மேற்கொள்வதா என்பதை இருவருமாக சேர்ந்து முடிவு செய்து கொள்ளுங்கள். நான் கிளம்புகிறேன்.
தாங்கள் இத்தனை தூரம் நேரில் வந்ததற்கு மிக்க நன்றி. எமக்கு இப்பகுதியில் சில பணிகள் இருந்தன. அவற்றை முடித்துக் கொண்டு இங்கு வந்தேன். நமக்காக உயிரையே தியாகம் செய்ய முன்வந்த வீரர் அல்லவா இவர்? அதற்குரிய மரியாதையை நான் செய்ய வேண்டாமா? பேரரசரின் கரங்கள் இயல்பாக தமது கழுத்தில் இருந்த பெரிய முத்துமாலையை கழற்றின. அடுத்த கணம் அது அம்பலவாணரின் கழுத்தை அணி செய்தது. அம்பலவாணரே, தங்களின் வீர சாகசத்தை பற்றி அன்றாடம் அரண்மனையில் பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது. தஞ்சைக்கு வந்ததும் அனைவரின் முன்னிலையிலும் உமக்கு ராஜகேசரி மூவேந்த வேளார் என்ற பட்டம் கொடுத்து சிறப்பிக்க எண்ணி இருக்கிறோம். அதனை தவிர எம்மால் செய்யக்கூடியது வேறு ஏதேனும் உண்டா? தயங்காமல் கேளுங்கள். பேரரசரை அம்பலவாணர் நெருங்கி அவரது காதுகளில் ஏதோ புகன்றார். அவ்வளவுதான். அடுத்த கணம் பெரிதாக எழுந்த சிரிப்பு சப்தத்தில் அந்த அறையே குலுங்கி போனது. என்ன மழப்பாடியாரே, ஓய்வு நேரத்தில் இவருடன் ஏதேதோ பழங்கதையெல்லாம் பேசி மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர் போல் இருக்கிறது. காந்தலூர் சாலை விவகாரத்தை அத்தனை தூரம் சொல்லிவிட்டு தானே தலைவரை பற்றிய செய்தியை மட்டும் மறைப்பானேன்? அதையும் சொல்லிவிட்டு போகிறது. அம்பலவாணரே, இவரிடம் இது போன்று இன்னும் பல பழங்கதைகள் உள்ளன. அனைத்தையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்றையும் விட்டுவிடாதீர். இருவரும் விரைவில் தஞ்சைக்கு வந்து சேருங்கள் என்று சிரித்தபடியே அங்கிருந்து கிளம்பினார் சோழ பேரரசர். ஏராளமான பணிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு தன்னை ஒரு பொருட்டாக மதித்து அத்தனை தூரம் நேரில் வந்து பார்த்துவிட்டு செல்லும் அந்த அதிசய மனிதரை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார் அம்பலவாணர். சோழ பேரரசரின் உத்தரவின் பேரில் அவரது தூதுவர்களாக மகோதயபுரத்திற்கு செல்லும் மழப்பாடியாரும் அம்பலவாணரும் அங்கே எதிர்கொள்ள போகும் அனுபவங்களின் பின்னணியில் ராஜகேசரி புதின வரிசையின் அடுத்த வரலாற்று புதினமான உதயபானு மலரும். இப்படிக்கு நன்றி. கதாசிரியர். வணக்கம் நண்பர்களே. இந்த நாவலுக்கான பின் இணைப்பாக வரலாற்று சான்றுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் விரும்பினால் தனி பதிவாக இதை கொடுக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து உங்கள் ஆதரவோடு. நன்றி.